அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன் அபி ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னஹு கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால அல்லாஹு தஆலா ஆதத்து லிஇபாதி ஸாலிஹீன மா லா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமியத் வலா ஹத்தர அலா கல்பி பஷர் வக்ரஉ இன் ஷிஅ்தும் ஃபலா தஅலமு நஃப்சும் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுனின் ஜஸாஅம் பிமா கானு யஅமலூன். முத்தஃபகுன் அலைஹி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்னலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கூறியதாக கூறினார்கள், என்னுடைய அடியார்களுக்கு நான் எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த மனிதருடைய இதயத்திலும் தோன்றிராத பெரும் இன்பங்களை தயார் செய்திருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறினான். நீங்கள் விரும்பினால் ஓதி பார்த்து கொள்ளுங்கள். எந்த ஆத்மாவும் அம்மக்களுக்கு என்ன கண்குளிர்ச்சியான இன்பங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறதோ அதை அறிய மாட்டான். உலகத்தில் அவர்கள் என்னென்ன அமல்கள் செய்கிறார்களோ அதற்கான ஜஸாவாக, பிரதிபலனாக அது இருக்கிறது. இந்த ஹதீஸின் வாயிலாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தின் இன்பங்கள் எப்படி இருக்கும் என்பது பற்றி பேசுகிறார். முஸ்லிம்கள், மூமின்கள் நாம் அல்லாஹ் ரசூலை மறுமையை நாம் நம்பியிருப்பதோடு மறுமையினால் விசாரணைக்கு பின்னாலே சுவனம் நரகம் உண்டு என்பதையும் நாம் நம்பியிருக்கிறோம். நல்லவர்கள் சுவனம் செல்வார்கள், தீயவர்கள் நரகம் செல்வார்கள் என்கின்ற அந்த நம்பிக்கை விசுவாசத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சுவனம் என்ன? அந்த சுவனம் ஹதீஸ் கிதாபுகளிலே நாம் பார்க்கிறோம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திலே சத்திய சஹாபிகள் பலமுறை அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். புகாரி முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் அந்த ஹதீஸுகளை நாம் அனந்தம் அனந்தம் பார்க்கிறோம். யார் ரசூலல்லாஹ், எங்களுக்கு சில நல்ல அமல்களை சொல்லித்தாருங்கள், இந்த உலகத்தில் அந்த அமல்களை நாங்கள் நிறைவேற்றினால் எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமே. துல்லனி அலா அமலின் யுதுஹலினி அல் ஜன்னா. இப்படி நிறைய சஹாபிகள் கேள்வி கேட்பார். அவர்களுடைய ஒரே குறிக்கோள், ஒரே இலக்கு சுவனமாகவே இருந்திருக்கு, ஜன்னத்தாகவே இருந்திருக்கிறது. வேறு எந்த ஒன்றையும் கேட்கவில்லை. நான் சில அமல்கள் செய்வதனால் என்னுடைய குடும்பத்தில் பொருளாதாரம் மேம்படுமே, நிறைய பிள்ளைகளை பெற்றுக்கொள்வேனே, நிறைய சொத்துக்கள் சேர்ப்பேனே என்றெல்லாம் அவர்கள் அதிகம் கேட்கவில்லை. மாறாக அவர்கள் கேட்டது, அந்த அமல்கள் செய்தால் நான் சொர்க்கத்திற்கு செல்வேனே என்று கேட்ட பல்வேறு நபிமொழிகளை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் சுவனம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். நேற்று கூட புகாரி ஷரீஃபிலே அது போன்ற ஹதீஸுகளை நாம் ஓதி காண்பித்தோம். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனம் செல்ல என்ன வழிகள் என்பதை சத்திய சஹாபிகளுக்கு எடுத்து வருகிறார். அப்படியானால் அந்த சுவனத்தின் சிறப்புகள் பற்றி, அங்கே நமக்கு கிடைக்க போகிற அந்த இன்பகரமான அனுபவங்கள் பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே பரவலாக சொல்கிறான், நெடுகே சொல்லுகிறான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் சுவனம் நரகம் பற்றி பேசிக்கொண்டே இருந்தார். ஒரு உதாரணத்திற்கு நாம் எடுத்துக்கொள்வதாக இருந்தால், நாம் அடிக்கடி தொழுகையில ஓதுகிற ஒரு வசனம் சூரத்துல் கஹ்ஃபினுடைய கடைசி வசனம், இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸ் நுசுலா. ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களுக்கு ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸ் தங்குமிடமாக இருக்கிறது. ஹாலிதீன ஃபீஹா அபதா, என்றென்றும் அதிலே அவர்கள் நிரந்தரமாக குடியிருப்பார். லா யப்கூன அன்ஹா ஹிவலா, அங்கே உள்ளே சென்று விட்டால் அங்கிருந்து வெளியே வர நினைக்கவே மாட்டார்கள். லா யப்கூன் என்றால் லா யத்லுபூன், அந்த சொர்க்கத்திலிருந்து வெளியே வரணும் என்கிற எண்ணமே வராது என்று இது போன்ற பன்னூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வசனங்கள் இறைமறையில இடம்பெற்றிருக்கின்றன. நாமும் துவாக்களிலே அந்த சோனத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். எங்கள் ரச்சா எங்களுக்கு, எங்களுடைய குடும்பத்தினருக்கு, எங்கள் பெற்றோர் மூதாதையர் அனைவருக்கும் சோன பாக்கியத்தை தா, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அந்த ஆலா என்று கேட்கிறோம். நரகிலிருந்து எங்களை காப்பாற்றி என்று. அந்த சுவனம் பற்றித்தான் இந்த ஹதீஸ் பேசுகிறது. அல்லாஹ் ஹதீஸ் குதுசியிலே பேசுகிறார். தாஜு ஷரீத் SR Shamsul Huda அவர்கள் வாழ்ந்த காலத்திலே ஒரு சிறு நூல் ஒன்று வெளியிட்டோம், முன்னவனின் 30 ஹதீஸ் குதுசிகள் என்றும். ஹதீஸ குதுசி, 30 ஹதீஸ் குதுசி. எங்களிடத்தில் அந்த பணிகளை ஒப்படைத்திருந்தார்கள். எல்லா ஹதீஸ் கிதாபுகளையும் புரட்டுங்கள், புரட்டி ஹதீஸ் குதுசியாக நீங்கள் தேர்வு செய்யுங்கள், தேர்வு செய்து பட்டமளிப்பு விழாவின் போது அந்த நூலை நாம் வெளியிட வேண்டும் என்று சொல்லி முன்னவனின் 30 ஹதீஸ் குதுசிகள் என்று ஒரு கையளவு ஒரு நூலை நாம் வெளியிட்டோம். அதில் முதலாவதாக இடம்பெற்ற ஹதீஸ் தான் இன்றைக்கு நாம் வாசித்து காண்பித்த ஹதீஸ். அல்லாஹ் கூறுகின்றான், என் அடியார்களுக்கு மறுமை நாளிலே நான் எப்படிப்பட்ட இன்பங்களை சேகரித்து வைத்திருக்கிறேன், தயாரித்து வைத்திருக்கிறேன் என்றால், அந்த இன்பங்களை இந்த உலகத்தில் வாழ்கின்ற மக்கள் கண்கள் கண்டிராது, காதுகள் கேட்டிராது, யாருடைய இதயத்திலும் தோன்றிராதே, அப்படிப்பட்ட இன்பங்களை நான் மறுமை நாளிலே சுவனபதியிலே தயாரித்து வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டுமே. இபாதத்துகள் செய்கின்றோம், வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறோம், பல்வேறுபட்ட நற்பணிகளில் நாம் ஈடுபடுகிறோம் என்றால் நமக்கு ஒரே இலக்கு அந்த சுவனம் தான்.
இதோ பாருங்கள், இந்த உலகத்திலே நமக்கு கிடைக்கிற அனுபவங்களுக்கும் நன்கு கவனிக்கிறோம், மறு உலகிலே சுவனத்தில் நமக்கு கிடைக்கின்ற அனுபவங்களுக்கும் மலைக்கும் மடுவுக்கும் இடையில உள்ள ஒரு வித்தியாசம் இருக்கிறது. சுவனவாசிகள் சொர்க்கத்திலே பிரவேசித்ததற்கு பின்னாலே ஒரு அழைப்பாளர், ஒரு அறிவிப்பாளர் ஒரு குரல் கொடுப்பாராம். அல்லாஹுடைய புறத்தின், யா அஹ்லல் ஜன்னா, சொர்க்கவாசிகளே, இன்னலக்கும் அன் தசிஹு ஃபலா தஸ்கமு அபதா, என்றும் நீங்கள் நலமோடு இருப்பீர்கள், இனி உங்களுக்கு எந்த வியாதியே கிடையாது. வலக்கும் அன் தஹ்யௌ ஃபலா தமூத்து அபதா, என்றைக்கும் நீங்கள் ஹயாத்தாக இருப்பீர்கள், உங்களுக்கு மௌத்து என்பது கிடையாது. ஃபலா தமூத்து அபதா. வலக்கும் அன் தஷுப்பு ஃபலா தஹரமு அபதா, சாதாரணமாக நீங்கள் கிழவர்களாக எல்லாம் இருக்க மாட்டீர்கள், என்றைக்கும் இளமையோடு இனிமையோடு நீங்கள் இருப்பீர்கள், நீங்கள் முதுமையை அடைய மாட்டீர்கள். வலக்கும் அன் தன் அமு ஃபலா தை அசவஹதா, என்றும் இன்பத்திலே இருப்பீர்கள், எந்த ஒரு காலகட்டத்திலையும் இன்பத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு நிராசை அடையவே மாட்டீர்கள் என்கின்ற ஒரு குரல் ஒலிக்குமாம். நாம் சொர்க்கத்திலே நுழைந்த உடனே நாம் கேட்கின்ற முதலாம் குரல் அந்த குரல் தான் என்று சொன்ன அந்த ஹதீஸில எத்துலு கவுலஹு தாலா, பெருமானார் ஓதி காட்டுகிறார்கள், ஒனூது அன்துமுல் ஜன்னத்து ஊரிஸ்துமுஹா பிமா குன்தும் தாமலூன். அந்த மக்களை பார்த்து சொல்லப்படும், இந்த சொர்க்கம் உங்களுக்கு ஒரு வராசத்தாக கிடைத்து விட்டது, நீங்கள் உலகத்திலே செய்த நற்செயல்களின் காரணமாக. ஊரிஸ்துமுஹா, ஊரிஸ்து என்றால் வராசத், ஒரு பாகம், நம்முடைய பெற்றோர் சொத்திலிருந்து பாகம் கிடைப்பது போன்று பாகம் கிடைத்திருக்கிறது, நீங்கள் காலமெல்லாம் இதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த உலகத்தில் இந்த அனுபவங்கள் இருக்கிறதா நமக்கு? நாம் எல்லோருமே நோய் இல்லாமல் வாழ்கிறோமா? நிச்சயமாக நம்முடைய உடம்பிலே நோய் தாக்குகிறது. அதே போன்று நாம் உலகத்திலே காலமெல்லாம் வாழ்கிறோமா? மூத்து வந்து விடுகிறது. அதே போன்று முதுமை அடையாமல் இருக்கிறோமா? முதுமை வந்து விடுகிறது. அதே போன்று சில இன்பங்களை நாம் சுவைக்கின்றோமே, சுகிக்கின்றோமே, சில இன்பங்கள் நம்மை விட்டும் விடைபெற்று போய்விடுகிறதே. இது போன்ற ஒரு நிலை சொர்க்கத்தில் இருக்காது. இதுதான் இந்த உலக அனுபவங்களுக்கும் இந்த சொர்க்கத்தின் அனுபவங்களுக்கும் இடையில உண்டான ஒரு வித்தியாசம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், வல்லதி அன்சலல் கிதாப் அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எந்த பெருமானார் மீது அல்லாஹ் இறைமறையை இறக்கினானோ அந்த ஏக இறையோன் மீது ஆணையாக நான் கூறுகிறேன், இன்ன அஹ்லல் ஜன்னா, சொர்க்கவாசிகள் இருக்கிறார்கள், ல யஸ்தூதுன ஜமாலம் வ ஹுஸ்னா, நாளுக்கு நாள் அவருடைய அழகு அதிகரித்து கொண்டே போகும். ல யஸ்தாதூன ஜமாலம் வ ஹுஸ்னா கமா யஸ்தாதூன ஃபி துன்யா ஹரமா, உலகத்திலே நாளுக்கு நாள் தள்ளாமை அதிகரிப்பது போன்று.
நாம் இளமையிலே எப்படி இருக்கிறோம், பின்பு காலம் கடக்கிறது, கடக்க கடக்க நம்முடைய தோற்றத்தில் எவ்வளவு மாற்றங்கள் ஏற்படுகிறது. இது இந்த உலகத்தின் நிலை. ஆனால் மறுமையிலே நேற்று ஒரு அழகோடு இருந்தோம் என்றால் இன்றைக்கு ஒரு அழகோடு இருப்போம். காலையிலே ஒரு அழகோடு உஸ்ன ஜமாலோடு இருந்தோம் என்றால் மாலையிலே அழகுக்கு மேலே அழகு. இதுதான் சொர்க்கம். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, யஹ்யா இப்னு முஆதுர் ராசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள், தர்க்கு துன்யா ஷதீதும், இந்த உலக இன்பங்களை விடுவது என்பது நமக்கு சற்று கஷ்டமாகத்தான் இருக்கும். நல்ல ஒரு அழகான வீட்டிலே வாழ்ந்து கொண்டிருப்போம், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். திடீர்னு கடனாளியாக ஆகிவிடுவோம். அந்த வீட்டை நாம் விற்பது என்பதெல்லாம் நமக்கு சிரமமாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். ஆனால் அதைவிட மிக சிரமம் என்னவென்று கேட்டால், தருக்குள் ஜன்னத்தை அசத்து மினும், இந்த சொர்க்க பாக்கியம் கிடைக்காமல் போவது இருக்கிறது, அது மிகப்பெரிய சிரமமான ஒரு விஷயம். அந்த சொர்க்கத்திற்கு மகர் என்னவென்று கேட்டால் இந்த உலக மோகத்தை விடுவது என்று சொன்னார். ஒரு பெண்ணை மனம் முடிப்பதற்கு மகர் கொடுத்து மனம் முடிக்கிறோம் அல்லவா? சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு மகர் என்னவென்று கேட்டால் உலக மோகத்தை விட்டு, உலகம் வேண்டாம் என்று கூறவில்லை, உலக பேராசை, உலக பேராசை, உலக மோகம், உலகத்தின் மீது கொண்டுண்டான அந்த வெறித்தனம், அதை விட்டுவிட்டு வணக்க வழிபாடுகள் பக்கம் நாம் திரும்பி வந்தோம் என்றால் அதுதான் மகர். வேறு மகர் வேண்டியது கிடையாது, நமக்கு சொர்க்கம் கிடைத்துவிடும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இங்கே குறிப்பாக குறிப்பிடுகிறார்கள். மறுமை நாளிலே விசாரணை முடிந்து விட்டது. அல்லாஹ் ஜப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழைப்பான், யா ஜப்ரைல், யா ஜப்ரைல், இன்னி ஆரா ஃபுலான் ஃபுலான் ஃபி சுஃபூஃபி அஹ்லினார். என்ன இன்ன நஃபர், அவர் நரகவாசிகள் வரிசையில் நிற்கிறார், என்ன விஷயம்? ஜப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்வார்கள், யா ரப்பி இன்னாலம் நஜ்திலஹு ஹசனத்தன் யவுது அலை ஹைருஹா அல் யௌம். உலகத்திலே வாழும்போது அவர் எந்த ஒரு நன்மையும் செய்யவில்லை, அதன் காரணமாகத்தான் சுஃபூஃபுன்னார், நரகவாசிகளின் வரிசையில் அவர் நிற்கிறார். அப்போது அல்லாஹ் சொல்லுவான், உமக்கு தெரியாதப்பா, உலகத்திலே வாழ்கிற போது அவர் என்ன நல்ல காரியம் செய்தார் என்பது உமக்கு தெரியாத சில விஷயங்கள் எனக்கு தெரியுமப்பா. வலாக்கின்னி அசுமௌஹு ஃபி தாரி துன்யா, உலகத்திலே வாழும்போது அவர் கேட்ட ஒரு வார்த்தை மூச்சுக்கு மூச்சு யா ஹன்னான் யா மன்னான் யா ஹன்னான் யா மன்னான். இதோ அஸ்மால் ஹுஸ்னா பொறிக்கப்பட்டிருக்கிறது அல்லவா, இதில் ஹன்னான் மன்னான் என்கின்ற அந்த அஸ்மாக்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. யாராவது ஏதாவது பேசினால் யா ஹன்னான் யா மன்னான் என்பார். வீட்டுக்குள்ளே நுழைகிற போது யா ஹன்னான் யா மன்னான் என்பார். அஸ்மால் ஹுஸ்னாவிலே உண்டான அந்த இஸ்முக்கள், அந்த இஸ்முக்களை நான் கேட்டிருக்கிறேன். எனவே ஃபஅதி யா ஜிப்ரைல், அந்த மனிதர்கிட்ட போ. ஃபயதி ஜப்ரைல் வந்து ஃபயசலு கேட்பார் ஜப்ரைல், ஃபயகுலுல் அப்து ஹல்மின் ஹன், அப்போது அந்த அடியார் ஜப்ரைலை பார்த்து சொல்வார், ஹல்மின் ஹன்னானின் மன்னானின் கைருல்லா, அல்லாஹ் அல்லாத உபகாரி வேறு யார் இருக்கிறா, அல்லாஹ் அல்லாத கருணை உடையவன் யார் இருக்கிறா என்று அங்கேயும் பேசிக் கொண்டிருப்பார். இங்கே எந்த ஹன்னான் எந்த ஹன்னானை பேசிக் கொண்டிருந்தாரோ அங்கே அவர் நரகவாசிகளுடைய வரிசையில் நிற்கிறார்.
நின்று கொண்டு ஜபரையில் போன உடனே அவர் சந்தித்த உடனே ஹன்னான் மன்னான் அல்லா அல்லாத வேறு யார் இருக்கிறா என்று கேட்ட உடனேயே ஃபயஹுதுஹு ஜபரையில் பியதி மின் சுஃபுஃபி அஹ்லினார், நரகவாசிகளுடைய அந்த வரிசையிலிருந்து அவருடைய கையை பிடித்து கொண்டு வயுதுஹிலு ஃபி சுஃபுஃபி அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாசிகள் வரிசையாக நிற்பார்கள் அல்லவா, அந்த கணக்கில் கொண்டு போய் அந்த வரிசையில் அந்த மக்களில் கொண்டு போய் சேர்த்து விடுவார் என்று. ஒரு யா ஹன்னான் யா மன்னானுக்கு உண்டான அந்த சிறப்புகளை பாருங்கள் அருமை சகோதரர்களே. நாம் வாழ்க்கையில என்ன அமல் காரணமாக ஏக இறைவனை நெருங்க முடியும், அடைய முடியும், சொர்க்கத்தை அடைய முடியும் என்று சொல்ல முடியாது. நமக்கு என்ன என்ன அமல்கள்லாம் சொல்லித் தரப்படுகிறதோ நாம் அதையெல்லாம் இயன்ற மட்டும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஏதோ ஒரு அமல்களுடைய ஒரு பரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் அந்த சுவனத்தை தந்து விடுவான். எனவே சுவனத்தை நம்புகின்ற நாம், நரகத்தை ஏற்றிருக்கிற நாம் அந்த நரகத்திலிருந்து விடுபட சொர்க்கத்துக்குள் பிரவேசிக்க அந்த சொர்க்கத்தினுடைய அந்த மகிமையும் சிறப்புகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதன் காரணமாக தன் ஜன்னத்து பற்றி இன்றைய ஹதீஸ் ஷரீஃபில் எடுத்துரைக்கப்படுகிறது. வல்ல அல்லாஹ் நம் அத்தனை பேருக்கும் சுவன பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.